வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் சித்திரை ம பிரம்மோற்சவ விழா வந்து தொடங்கி இருக்குங்க. பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாளான ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து பக்தவச்சல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் கிளிகுண்டு வாகனத்தில் பெரிய மலைக்கு வந்து எழுந்தருள்றாருங்க. அந்த காணொளி தாங்க இப்போ பார்க்க போகிறீங்க. ஏன்னா மறுநாள் வந்து மலையில் வந்து கொடியேற்றம் வைபவம் நடக்குதுங்க. ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மலையில் வந்து கொடியேறுதுங்க. அதுக்காக வந்து சுவாமியை வந்து பெரிய மலைக்கு கிளம்புறாருங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலுமே பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த கோவில்லையே மூலவரும் இருப்பார், உற்சவரும் இருப்பார், கொடிமரம் பலிப்பீடமும் அதே கோவிலில் இருக்கும். அங்கே நடக்கிற உற்சவம் திருவிழாக்கள் அனைத்துமே அங்கேயே நடக்குங்க. ஆனால் எங்கேயும் இல்லாத ஒரு சிறப்பாக நம்ம வைணவ தலத்தில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி நான்காவது திவ்ய தேசமான சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய மலை மேலே பார்த்தீங்கன்னா மூலவரான நரசிம்ம பெருமான் தா அமிர்த பலவழி தாயாரும் இருக்கிறாங்க. அங்கேயே கொடிமரமும் பலிபீடமும் இருக்குங்க. கீழே ஊர்கோவிலில் பார்த்தீங்கன்னா பக்தவச்சல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் இங்கே இருக்கிறாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாகன உற்சவங்கள், தேர் திருவிழா என அனைத்தும் இங்கே நடக்குங்க. இந்த சிறப்பு வந்து இந்த ஒரு ஆலயத்தில் மட்டும்தாங்க இந்த ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்குங்க. அந்த கொடியேற்றத்தை காண தான் இப்போ வந்து சுவாமி வந்து மலைக்கு செல்றாருங்க. அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ந்து சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலின் அனைத்து உற்சவங்களையும் பார்க்க நம்ம Vasanth since nineteen ninety one பேஜை மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து கோவிலோட அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடனே நீங்கள் கண்டுகளிக்க முடியுங்க. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா வாகன உற்சவம், கருட சேவை, அனுமந்த வாகனம், தேர் திருவிழாவுக்கான காணொலி எல்லாமே நம்ம சேனலில் வரப்போகுதுங்க. மறக்காம எல்லாமே கண்டுகளிங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு எல்லாருக்குமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அஞ்சு வாட்டி மலைக்கு போவார்.
வசதியா?
ஜீவா வாடா, ஜீவா, போலாம் வாடா.
லட்சுமி நரசிம்மா, யோக நரசிம்மா, லட்சுமி நரசிம்மா, யோக நரசிம்மா, லட்சுமி நரசிம்மா,
யோக நரசிம்மா.
லட்சுமி நரசிம்மா, யோக நரசிம்மா, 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 யோக நரசிம்மா, லட்சுமி நரசிம்மா, யோக நரசிம்மா, லட்சுமி நரசிம்மா, யோக நரசிம்மா, லட்சுமி நரசிம்மா, யோக லட்சுமி நரசிம்மா, யோக நரசிம்மா, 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 லட்சுமி நரசிம்மா,
ஏய், ஆள் மூணு பேர் இருக்குடா. நூறு படி அவன் மாத்திட்டு பாரு. ஏய், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி. போட்டோம். நீ கம்முனு வந்தா போதும். சரி. தெரு போட மாட்டாங்க. ஏய், அந்த பக்கம் ஒரு ஆள் போங்கடா. இந்த பக்கமே நாலு பேர் இருக்காங்க, அந்த பக்கம் யாரா போவாங்க?
லட்சுமி நரசிம்மா, யோக நரசிம்மா, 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 லட்சுமி நரசிம்மா, யோக நரசிம்மா.